வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கம்பெனி ஆரம்பிச்சு ரெண்டு மாதம் முடி போகுதுங்க. நிறைய ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதனால வந்துட்டு இடம் வந்துட்டு நிறைய தேவைப்படுதுங்க. ஏன்னா உணவுப் பொருள் எல்லாம் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லா நீட்டான இடங்களால தேவைப்படுதுங்க. இத்தனை நாள் வீட்டில் செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்த வந்துட்டு நம்ம எடுத்தாச்சுங்க. கிட்டத்தட்ட இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முழங்கால் அளவு குழி இருந்துச்சுங்க. இப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா மண் எல்லாமே போட்டாச்சுங்க. மண் போட்டு அதுக்கப்புறம் இது காரை போட்டுட்டு இந்த செட்டால இப்போ தான் போட்டிருக்குறேங்க. போட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாமே ரொம்ப சேஃப்டியாக பாதுகாப்பாக பண்ணிட்டுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் வந்துட்டு உணவுப் பொருள் தயாரிக்கிறதுங்க இங்கே முழுசாக பண்ணிக்கலாம் எடுக்கிறேன். கிட்டத்தட்ட அஞ்சு சென்ட் இடத்துல வந்துட்டு நல்லா பெரிய செட்டு மாதிரி போட போகிறேங்க. இப்போதைக்கு வந்துட்டு உணவுப் பொருள் தயாரிக்கிறது மாதிரி எல்லாமே வீட்டில் தாங்க. நெய் அப்புறம் சிப்ஸ் எல்லாமே தயாரிக்க போகிறோங்க. எல்லாமே வீட்டில் வீட்டு முறைப்படி நாங்கள் எப்படி சமைச்சு எங்களுக்கு சாப்பிடுவோமோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சுத்தமாக கொடுத்துட்டு இருக்கிறோம். அடுத்து இந்த செட் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் இன்னுமே அதிகம் பண்ணி இன்னுமே நிறைய வகையான பொருட்கள் எல்லாம் கொடுக்கலாங்க. பாருங்க, நிறைய இருக்குதுங்க. நம்ம தோட்டத்தில் விளையிற பொருள் கொடுத்தாவே நிறைய கொடுத்துருக்கலாம், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முன்னேற்றம். நம்ம அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டு போகிறக்காண்டி ஒரு அஞ்சு சென்ட்டில் வந்துட்டு பெரிய செட்டு குடோன் மாதிரி போட போகிறோம், சரிங்களா? சரிங்க மக்கள், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.